என்ன எல்லாரும் என்னையும்
ஹீரோ நீங்க தானே?
ஐயா ஐயா இல்லை, இப்போ அப்படி எடுத்துக்க முடியாது, ரெண்டு ஹீரோ.
ரெண்டு ஹீரோ.
ஸோ எனக்கு பயங்கர ஹாப்பி என்னன்னா, படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறத வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று. இன்னொன்று அண்ணனுக்கு வந்து டபுள் டபுள் தமாக்கா.
டபுள் டமாக்.
அந்த மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு T20 ரெண்டுத்துலேயும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பயங்கர எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம். சோமண்ணாக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
நன்றி. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது. அதே மாதிரி நக்கலைட்ஸ் டீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன். 2025 தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள், எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட் ஆகிருக்குது, வாட்டல் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் என்னுடைய first time Coimbatore theatre visit. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர். ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல சாப்பாடு கிடைக்கிற இடம். இவர் பிரசன்னா ரைட்டர், ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது. அவர் ராஜேஷ் டைரக்டர் ஒர்க் பண்ணார் அவங்க இதில்.
டைரக்டராக ஒர்க் பண்ணார்.
ஸோ இவர் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறோம்.
எஸ்,
இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
எங்களுக்கு எங்களுக்கு
எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது. அதை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you.
Thank you.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம்.
லவ் லவ் லவ்.
லவுட்.
சத்தமா லவுடு தான்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம். அதனால நான் எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கேன். இன்னும் ரொம்ப சந்தோஷமா படுறேன். ஏன்னா நிறைய பெண்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க, என்ன நான் ரொம்ப கனெக்ட் ஆனாங்கன்னு. அதனால I'm very very happy. இன்னும் ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the word. இது it's a film that every family has to watch. Thank you very much.
தெரியலண்ணா எது நம்மளுக்கு செட் ஆகும்னு தெரியல. ஒருவேளை செட் ஆகும், பட் லவர் காமெடி இல்லையே, பயங்கர ஃபுல் எமோஷனல். அதான் அதான் ஆக்ஷனாக வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்தில் கண்டிப்பாக செய்யலாம்.
அவர் கதை சொல்லலை, ஸ்கிரிப்டாக கொடுத்துட்டாரு. எனக்கு படிக்கும்போது பயங்கர பயங்கர ஹியூமரஸாக இருந்தது. ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணணுன்றது இல்லாமல் நிஜமாவே லைஃப்ல இருந்து ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும். அது அவங்களோட ஒர்க்கு தான். ஸோ அதுதான் என்னை அதை அக்செப்ட் பண்ண வச்சு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வளர்ந்து வந்திருக்கிறது வந்து நீண்ட நெடிய பயணமா இருக்கு. ஆரம்ப காலத்துக்கு நீங்க இப்போ வளர்ந்து வந்தது நீண்ட நெடிய பயணமா இருக்கு. நீங்க வந்த காலத்துல பெரிய சோசியல் மீடியால பெரிய பிரபலமான எதுவும் போன இப்ப அந்த சோசியல் மீடியா எல்லாம் வந்து வளர்ந்து இருக்கிற முகத்தை எல்லாருமே வந்து எல்லாமே மக்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல, பக்கத்துல இருக்க போல வந்துட்டீங்க. இது அந்த எந்த அளவுக்கு இது கை கொடுத்துருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேனே, பொதுவாக நானோ இல்லை சோமனாவோ, நாங்கள் ஆக்சுவலாக சோமனா எனக்கு இன்னுமே சீனியரு. இப்போ நான் வந்து ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங்கிறதோ ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு. அவங்க வந்து இவனை வந்து எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுருக்கேன், இவனை எப்படிப்பா ஏற்றுக்க முடியும் அவனை பற்றி எதுவுமே. பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்டென்ட்டுன்றது கண்டென்ட் அதை அவங்களுக்கு பிடிச்சதுனால அது அந்த முகத்தை இவன் சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான், இதை நம்மள ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதுல்ல, அதுதான் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன். அண்ட் அதை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், ஒரு சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், தோற்றம், நடை, பாவனை இதெல்லாம் வேணுங்கிற காலகட்டம் போய் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திறமை இருந்தால் யார் வேணா வரலாங்கிற மாதிரி இருக்கு. மக்களும் ஏற்றுக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க
ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. அவ்வளோ
Sir, Vijay sir, last time press மீட்ல அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து
எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன்.
பத்மபூஷன் அவார்டு.
பத்மஸ்ரீ
பத்மஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. பெரிய அவர் கண்டிப்பாக டிசர்விங்கான ஒரு கேண்டிடேட் தான்.
என்னாச்சு?
அவர்
மைக்கா
வந்து லைக் அக்ராஸ் பல டிகேட்ஸ் வந்து அவர் வந்து
திருப்பி திருப்பி
சார்? அது வச்சிருங்க எல்லாமே.
அவருடைய கண்டினியூஸாக திறமையை, அவரோட திறமையை வந்து பல்வேறு ஃபெசட்ஸில் காமிச்சிருக்காரு. அப்சல்யூட்லி it's like அது ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட். அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சார், இந்த விஜய் 69 போஸ்டர் ஜனநாயகன் சொல்லி படம் போஸ்டர் போட்டு வந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு, டைட்டில் வேற ஜனநாயகன் போட்டிருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருந்தது. இல்லை, எனக்கும் வந்து படம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஆவல் தான். எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல, அதே மாதிரி தான் எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும்.
இந்த படம் பல்வேறு பகுதிகளுக்கு ஷூட் பண்ணி போயிட்டு வரீங்க.
இந்த மூவி ப்ரொமோஷனுக்காக எப்படி மக்கள்கிட்ட வரவேற்பு
பயங்கர பெரிய
பெரிய வரவேற்பு, ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அதுவும் தியேட்டருக்குள்ளே வந்து பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிகப்பெரிய வரவேற்பு.
அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன். ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபிலிமுக்கும் அந்த டிக்கெட் செலவு தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன பட் ஆனால் அவங்க அந்த படத்தில் அவ்வளோ காமிக்கிறாங்க, அதுக்கே அப்படிதான் நான் உன்னையாண்டா வந்து பார்க்கணும் அப்படி சொல்லி கேட்கல. அது அதில் மாதிரி அதில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதை இதில் வைக்கல. உன்னளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல, நீ அதை சொல்லு, நான் அதை வந்து எனக்கு போதும், அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த கிரேட்னஸ் தான் எனக்கு உண்மையாலுமே அதுதான் ஆடியன்ஸோட மிகப்பெரிய கிரேட்னஸாக நான் பார்க்குறேன்.
இப்போ உங்க படத்துல நடிச்ச கோஸ்டார்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு முக்கியமா இருந்தாங்க?
நான் இது மட்டும் சொல்லிக்கிறேன். முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்னா இந்த படத்தில் டயலாக் ஒரு டைலாக் இருக்கவங்களோ இல்லை டைலாகே இல்லாத நடிகர்களோ எல்லாருமே இதில் முக்கியம்தான். ஓகேங்களா? இதில் பித்தகரசுன்னு ஒரு கேரக்டர், அவருக்கு டைலாகே கிடையாது படத்தில். ஆனால் அவர் வந்தாருன்னா பல இடங்கள்ல சிரிப்பாங்க. ஓகேவா? இந்த படத்தில் நான் தான் நிறைய அதிக வசனம் பேசிட்டேன், நான் தான் நிறைய காட்சிகளில் வரன்றதுனால நான் முக்கியம் கிடையாது. இந்த படத்தில் இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்தவர்கள்.
இந்த படத்தை நீங்க நடிக்கும்போது தனித்தனியா எடுத்திருக்காங்க, என்னன்னே புரியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஒட்டுமொத்தமா திரையில பார்க்கும்போது ரசிகர்கள் கூட நீங்க பாத்துருக்கீங்க, பார்க்கும்போது எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதான் சொல்றேனே, அவங்க சிரிக்கும் போது தான் ஓஹோ ஆமாம்ல இது கூட நல்ல நாங்கள் ஏன்னா நாங்கள் எத்தனை தடவை பார்த்துருப்போம், 1000 தடவை 1000 தடவைக்கு மேலே பார்த்துருப்போம். திருப்பி எல்லா காமெடிக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே போயிடுச்சு, சிரிப்பே வரல. பட் தொடர் இப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து சிரிக்கும் போது இல்லை, அப்போ தான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிட்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா ஃபஸ்ட்டு படம் டேரக்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் காமெடியை ஆரம்பிக்கிறது, காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் சீரியஸ் ஃபிலிம், ஃபைட் ஃபிலிம்லாம் எடுத்துடலாம். காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. அது ரொம்ப நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க. அது எங்களுக்கு டீமுக்கே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது.
அந்த காமெடி போது அண்ணன் இல்லாம காமெடி இல்லை. சரி, அப்படி
பிடிச்சி அவராக இருந்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு படமும் நம்ம பண்ணியாச்சு, சின்ன ஆர்டிஸ்ட்டுக்கு படமும் பண்ணுறோம். சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் எல்லாம் லைக் பண்ணு.
படம் எப்படி வந்திருக்கு, மக்கள் என்ன ரியாக்ஷன்?
நான் வேறு ஷூட்டிங்கில் இருந்தேன், படத்தை பார்த்தோம், ரிலீஸ் ஆச்சு, சக்ஸஸ் ஆச்சு. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கதை சொல்லி படம் எடுக்கிறது இல்லை. நம்ம ஒரு ஐடியா பண்ணி இதை ஆடியன்ஸை லைக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எடுக்கிறோம். அது ஆடியன்ஸை லைக் பண்ணும்போது நம்ம நினைக்கிறத அவங்க தாட்டு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு சந்தோஷம். அது மாதிரி இந்த படத்தை எவ்வளோ 200-300 கோடி ரூபாய் செலவு பண்ணி எல்லாம் லாஸ் ஆனவங்க இருக்காங்க. வெறும் 5 கோடி 10 கோடி செலவு பண்ணி இப்படி ஒரு நல்ல தரமான படமும் கொடுக்கலாங்கிறதுக்கு இது ஒரு பெரிய